யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அனுஷம் நட்சத்திர பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். அனுஷ நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில் 4 பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதி சனி. இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்க பிறக்கும்போது சனி திசையில் பிறப்பாங்க. 9லேருந்து 10 வருஷம் கையில் இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த திசை வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய திசை 17 வருஷம். ஸோ ரெண்டும் கலந்து பார்த்திங்கன்னா ஒரு 27 வயசு வரைக்கும் இவங்களுக்கு இந்த திசைகள் தான் போய்கிட்டு இருக்கும். அடுத்த திசை கேது திசையாக வரும். கேது திசை ஒரு 7 வருஷம். ரெண்டும் சேரும்போது 34 வயசு வரைக்கும் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த திசைகள் தான் போய்கிட்டு இருக்கும். இப்போ இவங்களுடைய குணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப வந்து நியாயமான நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். சின்ன வயசுலேயே வந்து சனி திசையிலேயே பிறக்கிறதுனால பலவிதமான குடும்ப பாரங்களை சுமக்கக்கூடிய நபர்கள். அதாவது வசதியாக இருந்தாலும் சரி, வசதி கம்மியாக இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, குடும்பத்துடைய சில பொறுப்புகளை தன் கையில் வச்சிருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். கடுமையான உழைப்பாளிகள். அவங்க உழைக்கிற விஷயங்கள் வெளியே தெரியுதோ தெரியலையோ, ஆனால் கூட அவங்க அதுக்கு ரொம்ப நேர்மையாக இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இதை ஒரு வாரம் செஞ்சுட்டு சிலர் விட்டுருவாங்க இல்லையா, அதாவது இதெல்லாம் நான் வந்து தொடர்ந்து செய்ய தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காலம் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள். எந்த விஷயமே ஆழமான கருத்துக்கள் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள். நட்பு மேலே வந்து ரொம்ப அன்பு வச்சுருக்க நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக பக்தி, அதாவது ஆன்மீகத்து மேலே ஈடுபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்கும். யாரை முதல்ல நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கடவுள் தான் எனக்கு, அதுக்கப்புறம் தான் மற்றவங்க அப்படின்னு போல்டாக சொல்லக்கூடிய நபர்கள். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோகங்கள் சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதாவது ஈடுபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயத்துலையுமே ஈடுபாடோடு செய்யக்கூடிய நபர்கள். தொழிலாக இருக்கட்டும், அது படிப்பாக இருக்கட்டும், வீட்டு வேலைகளாக இருந்தால் கூட ஏதோ யானோ தானோன்னு செய்யக்கூடிய நபர்களாக இருக்கவே மாட்டாங்க. அதில் அவங்கள அவங்க அப்படியே டெடிக்கேஷனாக செய்வோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி செய்வாங்க. குரல் வந்து கணீர்னு இருக்கக்கூடிய குரலாக இருப்பாங்க. ஆளுமை திறன்லாம் நிறைய இருக்கிற மாதிரியாக தான் பேச்சுக்களே இருக்கும். இவங்கக்கிட்ட பேசி ஜெயிக்கவே முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு விஷயத்தையும் கரெக்டாக செய்யக்கூடிய நபர்கள் அப்படின்ற போது எதிரில் வந்து கொஞ்சம் மாற்றி மாற்றி பேசக்கூடிய நபர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட பேசுகிறத அப்படியே விட்டுட்டு கட் பண்ணிட்டு போயிடுவாங்க. உங்ககிட்ட பேசி ஒன்றுமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போயிடுவாங்க. பேச்சை வளர்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி நபர்களாக இருப்பாங்க. ரொம்ப நல்ல மனிதர்கள். இந்த மனிதர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குடும்பத்துக்கான கடமைகளை சரிவர செய்யக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். விட்டு கொடுக்குற தன்மை அப்படின்றது அளவுக்கு அதிகமாக இருக்கும். அவங்க வந்து ஒரு தியாக வாழ்க்கை வாழக்கூடிய நபர்கள். எதுவாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தம்பிக்காக விட்டு கொடுக்கறது, அண்ணனுக்காக விட்டு கொடுக்கறது, தாய் தந்தையருக்காக அப்படின்னு விட்டு கொடுக்குறதுலாம் நிறைய அதிகமாக இருக்கும். நீங்கள் ரொம்ப சின்ன குழந்தைங்களை பார்த்துட்டு இவங்கெல்லாம் சொன்ன பேச்சே கேட்கல அப்படின்லாம் கொண்டு போகாதீங்க. இதெல்லாம் திருமணமான பெரியவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு பலன்கள். ஸோ அப்படி இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் நிறைய இருக்கும். நேர்த்தியான மனிதர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்களுக்கு வந்து புதன் திசையில தான் அந்த படிப்பு இந்த விஷயங்கள்லாம் போய்கிட்டு இருக்கிறனால படிப்பு மேலே ஆர்வங்கள் நல்லா இருக்கும். அதே சமயத்தில் இவங்களுடைய பிறப்பு கட்டத்தில் புதனுடைய அமர்வு அஸ்தங்கமாகவோ இல்லைன்னா நீசமாகவோ இருக்கிற பட்சத்தில் படிப்பில் தடைகள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அப்படி இல்லை புதன் நல்ல ஆளுமை திறமையில் உட்காந்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஆட்சியில் இருந்ததுன்னா உங்களுக்கு படிப்பில் எந்த தடையும் இல்லாமல் நல்லா படித்து முன்னேற்றம் அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அளவுக்கு மீறின படிப்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாமும் நிறைய இவங்களுக்கு கிடைக்கும். மேலே மேலே டிகிரி வாங்கி போட்டுக்கிட்டே போவாங்க. அந்த மாதிரியான தன்மையெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடியவங்க. அரசு தொடர்பு அப்படின்றது ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மருத்துவம் சார்ந்த படிப்புகள் படிக்கிறதுக்கு ஆர்வம் காட்டக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து பாருங்கள், ஒரு ஒரு விஷயத்தையும் கரெக்டாக செஞ்சு செஞ்சு முடிக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னால கேதுவுடைய தசை வரும்போது, கேது தசை வர்ற சமயத்தில் கொஞ்சம் விரக்தியான மனநிலைமைகளில் நிறையவே இருப்பாங்க. அளவுக்கு அதிகமாக அவங்களுக்கு உழைப்பு ஜாஸ்தியாகக்கூடிய சூழ்நிலை அப்படின்றதும் இருக்கும். அதாவது இந்த 34 வயசு வரைக்கும் இந்த மாதிரியான சூழ்நிலைகளை கடந்து போவாங்க. அதுக்கப்புறமா இவங்களுக்கு சுக்கிர தசை ஆரம்பிக்கும். 54 55 வயசு வரைக்கும் இவங்களுக்கு சுக்கிர தசை போகும். அப்போ தான் வாழ்க்கை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கான வாழ்க்கையை அவங்க வாழ ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். லக்ஸுரியாக வாழறது, இவங்களோட தேவைகள் எல்லாமே ஈஸியாக நிறைவேறது அப்படின்றது. அதாவது இதுக்கு முன்னாடியும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயம் உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஆனால் அதை வந்து அவ்வளோ ஈஸியாக எடுத்துக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி மற்றவங்களுக்காக விட்டு கொடுக்குற மாதிரியான சூழ்நிலை இருப்பாங்க. ஆனால் இந்த சுக்கிரதசையில் கிடைக்கக்கூடியது கொஞ்சம் அளவுக்கு அதிகமாகவே கிடைக்கும். திருப்தியாக வாழக்கூடிய சூழ்நிலை அப்படின்றத கொடுக்கும். இவங்க வந்து எல்லா விஷயத்துக்குமே கொஞ்சம் போராடுற மாதிரியான சூழ்நிலை தான் இருப்பாங்க. சனியோட நட்சத்திரம் அப்படின்னும் பொழுது குடும்பத்திலேயே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மட்டும் ஏதாவது ஒரு விஷயம் வந்து கிடைக்கல, அதுக்காக போராடுறோம் அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். இப்போ இவங்க நட்சத்திர தோஷத்தை பற்றி பார்த்துடலாம். நட்சத்திர தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரம் வந்து சூரிய தோஷம் கொண்டது. சூரிய தோஷம் கொண்டது அப்படின்னும் போது என்ன மாதிரியான விஷயங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, வேலைக்கு போகும்போது அது ஒரு பிரச்சனையாகவே இருக்கும். மேலதிகாரிகளோட சின்ன சின்ன சர்ச்சைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க சொல்கிறத நம்ம அப்படியே கேட்க மாட்டோம். அதிகாரத்துக்கு கட்டுப்படக்கூடிய குணம் நம்மக்கிட்ட கிடையாது. எதுவாக இருந்தாலும் தன்மையாக சொன்னால் அக்செப்ட் பண்ணிப்போம், அதிகாரம் பண்ணால் அக்செப்ட் பண்ண மாட்டோம். சனிக்கும் சூரியனுக்கும் சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? சனியோட நட்சத்திரம் மேலதிகாரிகள் எல்லாரையுமே நம்ம சூரியன் அப்படின்னு கணக்கு பண்ணுவோம். அப்படி பண்ணும்பொழுது நமக்கு அதிகாரம் செஞ்சால் பிடிக்காது. இந்த ஒரு காரணம் இருக்கும். எதையுமே எப்பேற்பட்ட வேலையாக இருந்தாலும் தன்மையாக சொன்னால் செய்யக்கூடிய அன்பான நபர்கள் தான், ரொம்ப எமோஷனான நபர்கள் இவங்க. ஸோ இவங்ககிட்ட இப்படி தான் நம்ம வேலை வாங்க முடியும். அடுத்து அப்படின்னு பார்க்கும்பொழுது சூரிய தோஷம் இந்த சர்ச்சைகள் கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சூரியன் அப்படின்றது அப்பா, மாமனார், இந்த ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து கொஞ்சம் டச் இல்லாமல் இருப்பாங்க. அதாவது அவங்ககிட்ட இருந்து பிரியிற மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி அப்பா கூடயே நம்ம இருக்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸு சிலருக்கு கிடைக்கும். சிலருக்கு வந்து வெளிநாட்டில் இருக்கிற மாதிரியோ இல்லை வேலை நிமித்தமாக நம்ம வேறு ஒரு ஊரில் இருக்க மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். அப்புறம் வந்து இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆண் குழந்தைகள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஆண் குழந்தை பிறக்கிற மாதிரி இருந்தால் அப்பா கிட்டேருந்து தடையில் கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும்.
அப்படி இல்லை அப்படின்னா குழந்தை பிறப்பு அதிகபட்சமாக தாமதமாகறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. இவங்களுடைய கட்டங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்பொழுது தான் இந்த குழந்தை பாக்கியம் எங்கே இருக்குது, எந்த மாதிரியான சூழ்நிலை அப்படின்றத பற்றி நம்ம கணக்கு பண்ண முடியும். நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா குழந்தையின்மை அப்படின்றது அதிகபட்சமாக பார்க்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த சூரிய தோஷம் இருக்கக்கூடிய அனுஷ நட்சத்திரத்தில் தான். பெண் குழந்தைகள் இருப்பாங்க. ஆண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா அப்பா கிட்டேருந்து நமக்கு டச் இல்லாமல் இருக்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். இல்லை உங்களுக்கு வரமாக வந்து ஆண் குழந்தைகள் தான் கடவுள் கொடுத்துருக்காரு அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பாவோட நீங்கள் வந்து ரொம்ப கூடவே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆண் குழந்தை கிடைக்கிறதுக்குண்டான பாக்கியம் தடைப்பட்டுக்கிட்டே போகும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல ஜாதகங்கள் பார்த்து அதிலிருந்து எடுத்த பலன்கள் தான். சிலருக்கு இது சூட்டாகும், சிலருக்கு சூட்டாகாது. இதை வச்சு நீங்கள் மைண்டில் போட்டு ரொம்ப குழப்பிக்கலாம் வேண்டாம். சூரிய தோஷம் குறையறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய நமஸ்காரம். டைரெக்டாக பார்க்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு சந்திரனும் சூரியனும் தான் நேருக்கு நேர் பார்க்கக்கூடிய கிரகங்கள். அதனால் சூரிய தோஷம் அப்படின்னா நீங்கள் டெய்லி காலையில் ஒரு 2 நிமிஷம் ஆக போகுது, ஒரு 7லேருந்து 7:30 மணிக்குள்ளே போய் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். இன்னுமே சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா போகிற போக்கில் சாமி கும்பிட்டு போகிற மாதிரி போகலாம். இன்னும் உங்களுக்கு டைம் கிடச்சதுன்னா ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு அவர்கிட்ட காமிச்சு கொட்டிட்டு அதுக்கப்புறம் நமஸ்காரம் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும். அதுக்கப்புறமா சூரியனுக்கு அதிபதி தெய்வம் அப்படின்னு பார்க்கும்பொழுது சிவபெருமான். சிவனுடைய அந்த பக்தி அப்படின்றது அனுஷ நட்சத்திரத்துக்கு கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். நார்மலாகவே சிவன் கோவிலுக்கு போகக்கூடிய தன்மையெல்லாம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். ஸோ இந்த சிவ வழிபாடை தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் நல்லபடியான ஒரு முன்னேற்றம் அப்படின்றது கிடைக்கும். சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஆரஞ்சு கலரில் செந்தூரம்னு சொல்லக்கூடியது அனுமன் கோவிலெல்லாம் கிடைக்கும். அந்த செந்தூரத்தை நெத்தியில் வச்சுக்கோங்க. இது நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீரும். ஆரஞ்சு கலரில் கயிறு கிடைச்சா கயிறு வாங்கி கட்டிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஆரஞ்சு கலரில் ஒரு கர்ச்சீஃப் வாங்கி சின்ன சின்னதாக கட் பண்ணி நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல பேக்கில் உங்களோடையே வச்சுக்கிற மாதிரி ஒரு பேண்ட் பாக்கெட்டில் இந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம். அடிக்கடி இந்த ஆரஞ்சு கலரில் பார்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல நன்மைகளையும் தடைகளை நிவர்த்தி பண்ணக்கூடிய அந்த தன்மையும் கொடுக்கும். அடுத்து இந்த நட்சத்திரத்துக்கான, அதாவது இந்த தோஷ நிவர்த்தி செய்யறதுக்கு உண்டான ரத்தின கற்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாணிக்கம், ரூபின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கல் தான் வருது. அந்த கல்லை வந்து வாங்கி நீங்கள் பெண்டன்ட்டாகவோ இல்லை மோதிரமாகவோ போட்டுக்கிறது சூரிய தோஷத்தை குறைக்கிறதுக்கு உண்டான தன்மையை கொடுக்கும். உங்களுக்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரத்துக்கு வழிபாடு, தொடர் வழிபாடு செய்கிறது மூலிமா நமக்கு பல நன்மைகள் ஈர்த்துக்க முடியும். இந்த வழிபாடுக்கு சொல்லக்கூடிய கடவுள்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தாரா பலன்கள்ல இருந்து தான் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால் இந்த ஒரு வழிபாடை தொடர்ந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு பலவிதமான தடைகள் நிவர்த்தி செய்யப்படும். என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் கும்பிட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடை தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் வாழ்க்கையில் முன்னேற்றமாக போகிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். பல தடைகள் நிவர்த்தி ஆகிறதையும் கண்கூடாக பார்க்கலாம். தொடர்ந்து செய்து பலன் பெற்றுக்கோங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அனுஷ நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.